Hi friends, welcome to SelVlog. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்னோடய Tata Nano காரோட tinkering and painting work தான் பார்க்க போகிறோம். ரீசெண்டாக காரில் ஒரு அடிபட்டுருச்சு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா டிங்கரிங் அண்ட் பெயிண்டிங் ஒர்க் நம்ம காரில் பண்ணியிருக்கோம். இப்போ காரில் ஃப்ரண்ட்டில் இருக்கிற அந்த ரெண்டு ஃபாக் லேம்ப் ரிமூவ் பண்ண போகிறோம். அப்புறம் அந்த பம்பரில் வந்து பார்த்திங்கன்னா பெரிய ஸ்க்ராச்சஸ் இருக்குது. இந்த ஸ்க்ராச்சஸும் நம்ம பெயிண்டிங்கில் ரிமூவ் பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பேக்கில் லெஃப்ட் சைடில் இருக்கிற ரெண்டு டோர்லேயுமே அடி இருக்குது, சின்ன சின்ன குத்து மாதிரி இருக்குது. அதையும் நம்ம ஒரே டைமாக ரெடி பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் ரன்னிங் போர்டில் அடி இருக்குது, லெஃப்ட் சைடு ரன்னிங் போர்டில் அடி இருக்குது, அதையும் நம்ம ரெடி பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த பாடியிலையும் அடி இருக்குது, பின்னாடி பம்பர் கிட்ட, அப்புறம் பம்பர் உடஞ்சிருக்கு, அதையும் ரெடி பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பின்னாடி பம்பரில் ஒரு சின்ன ஓட்டை, அப்புறம் ஒரு சின்ன ஸ்க்ராட்ச் இருக்குது, அதையுமே ரெடி பண்ண போகிறோம். அப்புறம் ரைட் சைடில் தான் மேஜரான அடி பார்த்திங்கன்னா ரைட் சைடு ரியர் டோரில் ஓட்டையாயிருச்சு. பக்கத்து டோரில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ஒரு பெரிய லைனு, ஃபெண்டர் வரைக்கும் அந்த லைன் இருக்குது ஃப்ரண்ட்டில். ஸோ அது எல்லாத்தையுமே நம்ம இப்போது ரெடி பண்ண போகிறோம். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் உங்களுக்கு எல்லாமே காட்டுறேன். நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் அண்ட் கமெண்ட் கொடுங்க. வீடியோ புதுசாக இருக்கிறவங்க பார்த்தீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். இப்போ டிங்கர் வந்து பார்த்திங்கன்னா அடிப்பட்ட எல்லா இடத்துலையும் தட்டி அப்புறம் ஷேப் பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ இதை முடிச்சதுக்கப்புறம் டிங்கர் வந்து பேஸ்ட்டு வச்சு அகைன் வந்துட்டு அதெல்லாம் ஷேப் பண்ணி கொண்டு வருவாங்க. டிங்கரோட ஒர்க் முடிஞ்சதுக்கப்புறம் டிங்கர் பேஸ்ட் வச்சு டிங்கரோடைய பாலிஷிங் ஒர்க் பண்ணிட்டு வருவாங்க.
இப்போ வந்து கம்ப்ளீட்டாக நம்ம வண்டி டிங்கரிங் ஒர்க் முடிஞ்சு பேஸ்ட்டு வச்சு அந்த பாலிஷிங்லாம் பண்ணி முடிச்சு இப்போ அகைன் பெயிண்டர் வந்து பெயிண்ட் அடிக்கிறதுக்கு முன்னாடி அவங்க பேஸ்ட்டு வச்சு பாலிஷ் பண்ணி வச்சுருக்காங்க. இப்போ வண்டி பெயிண்டிங்க்கு போக போகுது. இப்போ வந்து நம்ம வண்டி பெயிண்டிங் ஒர்க் கம்ப்ளீட் ஆகி வண்டி வந்து நிற்கிது. இதுக்கப்புறம் கிளியர் கோட்டு, வாட்டர் வாஷு, அதுக்கப்புறம் அகைன் ஒரு பாலிஷ் போடுவாங்க. அது போட்டதுமே நம்ம வண்டியை வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிடலாம். இப்போ நம்ம வண்டி வாட்டர் வாஷ்க்கெல்லாம் போயிட்டு வந்துருச்சு. அதுக்கப்புறம் இப்போ வேக்ஸ் பாலிஷ் பண்ணிகிட்ருக்காங்க. இது முடிஞ்சதுமே நம்ம வண்டி எடுத்துகிட்டு போய் பூஜை போட போகிறோம். ஃபைனலாக நம்ம வண்டி ரெடி ஆயிடுச்சுங்க. ரெடி ஆனதுமே வண்டியை வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்தாச்சு. அன்றைக்கி ஈவினிங்கே பூஜை போட்டுடலாம்னு பிளான் பண்ணி பூஜைக்கும் கொண்டு வந்துட்டேன். ஐயர் வந்து எலுமிச்சம்பழம் வச்சுட்டு போயிட்டாங்க. இப்போ வந்து வண்டிக்கு நீட்டாக பூஜை போட்டுருவாங்க. என்ன ஹெட்லைட்டை மட்டும் ரெடி பண்ணாமல் விட்டாச்சு. இப்போ இந்த பூஜை முடிஞ்சு நம்ம கொஞ்ச நாளுக்கு அப்புறம் ஹெட்லைட்டும் ரெடி பண்ணிட்டோம். அந்த வீடியோவும் நான் இதில் அட்டாச் பண்ணுறேன். நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இப்போ நம்ம சுக்கரவார்பேட்டை முருகன் கோயிலில் வந்து நம்ம காருக்கு பூஜை போட்டாச்சு. நல்லபடியாக பூஜை போட்டு முடிஞ்சாச்சு. இப்போ நம்ம வண்டி எடுத்துகிட்டு வீட்டுக்கு போயிடலாம். இப்போது வண்டியோட ஃபைனல் லுக் உங்களுக்கு காட்டுறேன். ஹெட்லைட்ஸ் எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. இப்போது இந்த வீடியோவில் நம்ம வீட்டுக்கு கிளம்புனதுமே அந்த வீடியோ தான் உங்களுக்கு அட்டாச் ஆகி உள்ளே வரும். நீங்கள் பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வண்டியோட ஃபைனல் லுக் இது தான். இப்போ வந்து வண்டி ஃபுல்லாக ரீஸ்டோர் பண்ணியாச்சு, பக்காவாக இருக்குது. ஹெட்லைட்ஸ் எல்லாமே சேஞ்ச் பண்ணிட்டோம். வண்டி இப்போ சூப்பரான கண்டிஷனில் இருக்குது. அடுத்து வந்து வண்டிக்கு என்ஜின் ஆயில், கூலண்ட்டு, அந்த ஜென்ரல் சர்வீசஸ்லாம் வீடியோவில் வரும். இப்போ வண்டியோட ஓவரால் லுக் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.
இப்போ ஃபஸ்ட் டைம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் என் காரோட ஃபுல் ஒர்க்கு அந்த வீடியோ நான் போட்டிருக்கேன். இந்த மாதிரி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குறவங்க புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். நிறைய ஆட்டோமொபைல்ஸ் வீடியோ வரப்போகுது. automobile கண்டென்ட்ஸ் அப்புறம் vlog videos நிறையா வரும். நம்ம சேனலை தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ ஃபுல்லாக பார்த்த எல்லா நண்பர்களுக்கும் மிக்க நன்றி. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.